வெறும் நூற்று ஐம்பது ரூபாயில் உங்கள் வாழ்க்கையின் முழு ஜாதக பலன், நியூமராலஜி, அதிர்ஷ்டங்கள் பற்றிய அறிக்கை, பஞ்சபட்சி அறிக்கை, யோகமான காலம், யோகங்கள், தோஷங்கள் உள்ளிட்டவை உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிக்கை அனுப்பி வைக்கின்றோம். டிஸ்கிரிப்ஷன் எண் உள்ளது, இப்பொழுதே தொடர்பு கொள்ளவும்.
Spiritual Tamilan நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாம தெரிவிச்சுக்கிறோம். இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா விதமான வளமும் நலமும் கிடைக்க இறைவன் அருள் புரியட்டும். இந்த வருஷம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் அவர்களால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அதனால உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு விலாவாரியா பார்ப்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைய போறாரு. அதுபோல ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கடகத்துல குரு பகவான் உச்சநிலை அடைய போறாரு. வருஷத்தோட தொடக்கத்துல மிதுனத்துல இருக்கிற குரு பகவான் ஜூன் மாதம் கடகத்துக்கும் அக்டோபர் மாதம் சிம்மத்துக்கும் பெயர்ச்சி அடைகிறாரு. கிட்டத்தட்ட மூணு பெயர்ச்சிகளை குரு பகவான் அடைய போறாரு. வருஷ கடைசியில ராகு பகவான் கும்பத்துல இருந்து மகரத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும் பெயர்ச்சி அடைய போறாங்க. இதனால உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்ப்போம். செவ்வாய் பகவான அதிபதியா கொண்ட மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் நன்மைகள் தாங்க நடக்கும். அது எப்படி, என்ன மாதிரியான நன்மைகள், சனி பகவானோ குரு அல்லது ராகு கேதுவோ என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாங்க அப்படின்னு விலாவாரியா பார்ப்போம். மேஷம், பொதுவா நீங்க எடுத்த காரியத்தை உடனே முடிக்கணும்னு வேகம் காட்டக்கூடிய ஆளு. ஸ்லோவாலாம் உங்களுக்கு வேலை செய்யவே வராது. எது செஞ்சாலும் தடாலடியா செய்யணும், அப்பயே செய்யணும், வேகமா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்க மனசுல எப்பயுமே மேலோங்கி இருக்கும். அந்த அளவுக்கு வேகத்துக்கும் வீரத்துக்கும் நீங்க முக்கியத்துவம் தரக்கூடிய ஆளு. உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மீனத்துக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் பெயர்ச்சி அடைய போறாரு. திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் ஆல்ரெடி மீனத்துல தான் இருக்காரு. இந்த வருஷம் முழுக்க அவரு அங்கதான் இருக்க போறாரு. குறிப்பா ஜூன் வரைக்கும் அவரால விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படிப்பட்ட விரயங்களா இருக்கும் அப்படின்னா தேவையற்ற விரயங்களாக இருக்கும். உங்க ராசிக்கு அவரு பத்தாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி ஆவாரு. சனி பகவானோட பார்வை உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடங்கள் மீதும் விழுகுது.
குரு பகவான் மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறமா குரு பகவானோட பார்வை சனி பகவான் மேல விழுகுது. இதனால சனி பகவானோட தாக்கம் உங்கள் ராசியின் மீது குறையும். ஓரளவு விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். வருமானமும் ஓரளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். வேலையில ஏற்பட்ட திண்டாட்டமும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனைகளையும் சமாளிப்பீங்க. இது நாள் வரையிலும் தொழிலில் மிகப்பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு. வருமானம் எடுக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நல்லதொரு வருமான வளர்ச்சியும் அபிவிருத்தியும் ஏற்படும். விரும்பிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்டவை எல்லாமே மொதல் ஆறு மாசத்துக்குள்ளேயே வேலை செய்கிறவங்களுக்கும் வேலை தேடுறவங்களுக்கும் கிடைச்சிருங்க. ராகு பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துலையும் கேது பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துலையும் இருக்காங்க. இது உங்களுக்கு நன்மையான்னு கேட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதால சொசைட்டியில உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற மனிதர்களோட உதவிகளும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. இது நாள் வரையிலும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க ஆரம்பிக்கும். பணத்துக்கு ஏற்பட்டு வந்த முடக்கம் நீங்கும். பணம் ரொம்ப சுணங்கி போய் இருக்கு, தொழிலையும் சின்ன சின்ன அளவுல தடைகளும் வந்துகிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். வருஷம் முழுக்கவுமே ராகு கும்பத்துல தான் இருக்காரு. வருஷ கடைசியில தான் அவரு மகரத்துக்கு போறாரு. மகரம் உங்களுக்கு பத்தாம் இடம். பத்துல ஒரு பாவி இருக்கிறது நன்மைன்னு சொல்லுவாங்க. அதுவும் சனி பகவானோட வீடு. அதனால உங்களுக்கு ராகுவால எந்த தொந்தரவும் இருக்காது. கேது பகவானை பொறுத்த மட்டும் அவர் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அவரு வருஷ கடைசியில நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைவாரு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா குழந்தைகளால மிகப்பெரிய அளவுல விரக்திகள் ஏற்பட்டு மறைஞ்சிருக்கும். அதுக்கு காரணமும் கேது பகவான் உங்க ராசியில ஐந்தாம் இடத்துல இருக்கிறது தான். குழந்தை பாக்கியம் சற்று தள்ளி போற மாதிரி உங்களுக்கு தோணும். வருஷ கடைசியில அந்த பிரச்சனையும் நீங்கும். படிப்புல மந்த நிலை இல்லாமலும் தள்ளி போடாமலும் நீங்க இருக்கணும். படிப்புல ரொம்ப கவனமா இருங்க. மேலும் டயத்துக்கு எந்திரிக்கிறது, சுறுசுறுப்பா இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கோவில், குளங்கள், திருப்பணிகள் உள்ளிட்டவைகளை செய்யறதுன்னு மனசு ஆன்மீகத்துல ஈடுபாடு காட்டும். ஆன்மீக பணிகளும் உங்களுக்கு சிறப்பா இந்த காலகட்டத்துல இருக்கும். ஒரு சிலர் புண்ணிய காரியங்களிலும் புனித ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வருவாங்க. ஒரு சிலர் குழந்தை பாக்கியத்திற்காக பல்வேறு விதமான மருத்துவ முயற்சிகளிலும் ஈடுபாடு காட்டுவாங்க. இவை எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசியில சிறப்பா உங்களுக்கு சாதகமா முடியும். பேசும்போது நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. தேவையற்ற வாக்குவாதங்களிலும் வீண் விவாதங்களிலும் நீங்க ஆர்வமோ ஈடுபாடோ காட்டாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சங்கடங்களை ஏற்படுத்தலாம். தாய்மாமன் வழி உறவினர்களால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கேட்ட இடத்துல கடன் உதவியும் கிடைக்கும். ஒரு சிலர் வாங்கிய கடனை அடைக்கும் முயற்சிகளிலும் ஈடுபாடு காட்டுவீங்க. அதுக்காக உங்களுடைய வருமானத்தையும் நீங்க பயன்படுத்துவீங்க.
தந்தையோட உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை உங்க தந்தையோட நீங்க காட்டாதீங்க. தந்தை உங்களுக்கு பக்கபலமா இந்த காலகட்டத்துல இருப்பாரு. ஒரு சில சமயங்கள்ல உங்களுக்கும் அவருக்கும் இடையில சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மற்றபடி அவர் உங்களுக்கு முழுமையா உறுதுணையா இருப்பாரு. குரு பகவானோட பெயர்ச்சி உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய சாகசங்களுக்கான காலத்தை உருவாக்க போகுதுங்க. பொதுவாகவே குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி. அவர் இந்த வருஷத்தோட தொடக்கத்துல உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துல இருப்பாரு. அவரோட பார்வை உங்க ராசிக்கு ஏழு, ஒன்பது மற்றும் பதினோராம் இடங்கள் மீது விழுகுது. இதனால காதலிக்கிறவங்களுக்கு நல்ல காலம்னே சொல்லலாம். விரும்பிய காதல் கைகூடும். திருமணத்துக்காக முயற்சி செய்கிறீங்களா? திருமணமும் கைகூடும். விரும்பிய நபரையே திருமணம் செஞ்சு வாழ்க்கையில மகிழ்ச்சியான காலகட்டத்துக்குள்ள நீங்க அடி எடுத்து வைப்பீங்க. மேலும் உங்களோட சகோதரர்கள், குறிப்பா மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டும் நிலைமையை அறிஞ்சுக்கிட்டும் உங்களுக்கு உற்ற துணையா நிற்பாங்க. இதனால் வரையிலும் இருந்து வந்த சுணக்கங்களும் சங்கடங்களும் இனி இருக்காது. மகிழ்ச்சிகரமா வாழ்க்கைய வாழ ஆரம்பிப்பீங்க. இது வருஷத்தோட முதல்ல, அதாவது முதல் பாதியில குரு பகவான் மிதுனத்துல இருக்கிறதால கிடைக்கிற நன்மைகள். சரி, அவரு கடகத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சு அங்க உச்சமும் அடைகிறாரு. இது எப்படி இருக்கும்? கடகம் உங்க ராசிக்கு நான்காம் இடம், சரியா? அந்த நான்காம் இடத்துல இருக்கிற குரு பகவானோட பார்வை உங்க ராசிக்கு எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் இடங்கள் மீது விழுகுது. இது எப்படி இருக்கும்? இது என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் அப்படின்னா, குரு பகவானோட பார்வை சனி பகவான் மேல விழுகுது. அதாவது கடகத்துல இருக்கிற ச குரு பகவான் சனி பகவானை பார்ப்பாரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால. இதனால சனி பகவானால ஏற்பட்டு வந்த விரயங்கள் நீங்க ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பும் அமையும். வீடு மாற்றம், இடமாற்றம் உள்ளிட்டவைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பள்ளி கல்வியில நல்லதொரு வளர்ச்சியை நீங்க அடைவீங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். தொழில் அபிவிருத்தி அடைய ஆரம்பிக்கும். உங்களோட அந்தஸ்து உயர ஆரம்பிக்கும். இது நாள் வரையிலும் இருந்து வந்த விரய செலவு இனி சுப செலவாக இருக்கும். அது எந்த மாதிரி அப்படின்னா, வீட்டுக்கு பொருட்கள் வாங்குவது, தங்கம் வாங்குவது, நகை நட்டு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உள்ளிட்டவைகள் காரணமாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட ஆரம்பிக்கும். சுப செலவுகள் அப்படின்றதுனால உங்களுக்கு இது மகிழ்ச்சியை மட்டும்தான் தரும். ஒரு விதத்தில் உண்மையை சொல்லணும்னா கைக்கு வர்ற காசு செலவுக்கே கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தமாக நீங்கள் எடுத்துக்கலாம். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த மட்டும் வருஷ கடைசியில நீங்க மாதவிடாய் கோளாறு உள்ளிட்டவைகளில் கவனமாக இருக்கணும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
குழந்தைகள் வளர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை அளிக்கும். வெளிநாடு போக ஆசைப்படுறவங்க, ஹனிமூன் டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உண்மையிலேயே ஆதரவாகவும் பக்கபலமாகவும் இருக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்மையிலேயே நன்மை நல்ல விதமாக இருக்குதுங்க. மொத்தத்தில் நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் நல்ல விதத்தில் இருக்கு. மேலும் பல நன்மைகள் நடக்கணும்னு விரும்புகிறவங்க குலதெய்வ கோயிலுக்கும் சிவபெருமானையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இது போன்ற ஆன்மீகம், ஜோதிடம், ராசிபலன், சித்தர் வழிபாடு, கோயில்கள், புராணங்கள் பற்றிய தகவல்களுக்கு நம்ம spiritual tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி.
Subscribe, like, comment, and share.